மிரட்டும் கஞ்சா போதைப்பொருள் விவகாரம் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில், கடந்த அதிமுகவின் ஆட்சி காலத்தில் இது குறித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்காத காரணத்தால் திமுக அரசு பதவியேற்றதும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவது என்பது பெரும் சவாலாக இருக்கின்றது. அதனை மீறி கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் திமுக அரசு தீவிரம் காட்டி வருகின்றது. குறிப்பாக போதைப் பொருளுக்கு எதிராக திமுக அரசு எடுத்த நடவடிக்கைகள் மிக சிறப்பானதாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில், போதை மருந்துகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை துரிதமாக எடுத்து வருகின்ற tamilnadu அரசு போதை மருந்து விற்பனையாளர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி வருகின்றது. மாவட்ட ஆட்சியாளர்கள், காவல்துறை எஸ்பிக்கள் மாநாட்டில் பேசிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அதிக அக்கறையோடு எடுத்துரைத்ததோடு, கஞ்சா விளைவிப்பதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும், மலையடிவாரங்களில் கண்காணிக்க வேண்டும், அண்டை மாநிலங்களில் இருந்து கடத்தி வருவதை தடுத்தாக வேண்டும், எல்லா மாவட்டங்களிலும் சோதனை சாவடிகளை அதிகப்படுத்த வேண்டும், கடலோர மாவட்டங்களில் கண்காணிப்பை அதிகப்படுத்த வேண்டும், காவல்துறையினரின் ரோந்து பணி அதிகரிக்க வேண்டும், அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், போதைப் பொருட்கள் அதிகம் விற்பனையாகும் இடங்களை நிரந்தரமாக கண்காணிக்க வேண்டும், பள்ளி கல்வி நிறுவனங்களுக்கு அருகில் போதைப் பொருட்கள் விற்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள். குறிப்பாக இந்த நடவடிக்கைகளில் நான் சர்வாதிகாரி போல செயல்பட்டு குற்றம் நடைபெறாமல் தடுப்பேன் என்றும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நிலையில், கடந்த அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் இது குறித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்காத காரணத்தால் திமுக அரசு பதவியேற்றதும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவது என்பது மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அதன் அடிப்படையில் அரசால் தடை செய்யப்பட்ட மாவா, குட்கா உள்ளிட்டவற்றை பதுக்கி வைத்து விநியோகம் செய்பவர்கள், கடைகளில் விற்பனை செய்பவர்கள் மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை விற்பவர்கள், கடத்துபவர்கள் இது குறித்து கண்காணித்து அவ்விடங்களில் திடீர் சோதனைகளை மேற்கொண்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடர்ச்சியாக 2 வார காலத்திற்கு மாநிலம் முழுவதும் போதைப் பொருட்கள் தொடர்பாக சிறப்பு அதிரடி சோதனைகள் நடைபெற்றன. 2022 மார்ச் மாதம் ஆபரேஷன் கஞ்சா வேட்டை என்ற 2.0 என்ற பெயரிலும், 2022 டிசம்பர் மாதம் ஆபரேஷன் கஞ்சா வேட்டை 3.0 என்ற பெயரிலும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இது மட்டுமின்றி போதைப் பொருள் விற்பனை தொடர்பாக 100 மற்றும் 112 என்ற பொதுவான எண்களை தவிர்த்து 9498111191 என்ற எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாகவும் காவல்துறையினருக்கு முகநூல், ட்விட்டர் பக்கங்களிலும் பொதுமக்கள் புகார் அளிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
இத்தகைய சிறப்பு நடவடிக்கைகளின் காரணமாக குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கடத்தல் தொடர்பாக கடந்த 2021 மே மாதம் முதல் டிசம்பர் வரை 26,666 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 27,096 நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுடன் 127 நபர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சுமார் 37.36 கோடி மதிப்புள்ள 2,66,759 கிலோ குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. 2022ஆம் ஆண்டு குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கடத்தல் தொடர்பாக 30,792 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 32,006 பேர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுள் 121 நபர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சுமார் 49.90 கோடி ரூபாய் மதிப்புள்ள 3,37,299 கிலோ குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கடத்தல் தொடர்பாக கடந்த 1/5/2021 முதல் 31/12/2021 வரை 5,131 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 6,304 நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுள் 226 நபர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். சுமார் 14.82 கோடி மதிப்புள்ள 14,82,823 கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இத்தகைய குற்றங்களில் ஈடுபட்ட 603 நபர்களின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற கடந்த 1/1/2022 தேதி முதல் 31/12/2022 வரை கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கடத்தல் தொடர்பாக 10,391 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 14,282 நபர்கள் கைது செய்யப்பட்டு மேலும் சுமார் 27.14 கோடி மதிப்புள்ள 2,71,40,026 கிலோ போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. இக்காலகட்டத்தில் இத்தகைய குற்றங்களில் ஈடுபட்டுள்ள 1474 நபர்களின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. மாநிலத்தில் முக்கிய நகரங்களில் குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அருகிலுள்ள கடைகளில் சரக காவல்துறையினர் அடிக்கடி சோதனைகள் மேற்கொண்டு தடை செய்யப்பட்ட கஞ்சா, குட்கா, புகையிலை உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கடும் நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றன. கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் நபர்களை andhra, karnataka உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கு சென்று காவல்துறையினர் கைது செய்தனர். மாநிலத்தில் குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் குறித்து கிடைக்கும் நுண்ணறிவு தகவல்களை அடிப்படையில் மாவட்ட காவல்துறையினர் குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவோரை கைது செய்து வருவதுடன் தேவையான முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக வழக்கமாக மேற்கொள்ளப்படும் சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை கண்காணித்தும் குற்றவியல் நடைமுறை சட்டப்படி நடவடிக்கைகள் எடுத்தும் அவர்கள் மேற்கொண்டு குற்ற செயலில் ஈடுபடாத வண்ணம் தடுக்கும் பொருட்டு தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
காவல் நிலையத்திற்கு உட்பட்ட முக்கிய பகுதிகளில் காவல் நிலைய தொலைபேசி எண், ஆய்வாளர் எண், உதவி ஆய்வாளர் மற்றும் ரோந்து காவலர்கள் ஆகியோரது தொலைபேசி எண்களை பொதுமக்கள் பார்வைக்கு தெரியும்படி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பல்வேறு குற்ற சம்பவங்களை கண்டுபிடிப்பதில் முக்கிய பங்காற்றும் சிசிடிவி கேமராக்களை அவ்வப்போது பராமரிக்க தொடர்ச்சியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குற்றங்களை தடுக்க காவலர்களுக்கு நவீன தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள், பாடி வார்ன் கேமரா வழங்கப்பட்டுள்ளன. எஃப்ஆர்எஸ் ஃபேஸ் ரெகக்னைசேஷன் சிஸ்டம் செயலியை தமிழக முழுவதும் விரிவுபடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. கிராம காவலர்கள் திட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்தி காவல் ஆய்வாளர், வருவாய் வட்டாட்சியர் மற்றும் நீதித்துறை நடுவர்கள் அடங்கிய குழு அமைத்து 6 மாதத்திற்கு ஒரு முறை பொதுமக்களை நேரடியாக சந்தித்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தப்பட்டு வருகின்றன. 2023ஆம் ஆண்டில் என்டிபிஎஸ் சட்ட வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய 5184 வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. இப்படி இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கி வருகின்றது திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான திமுக அரசு. இதனை குறிப்பாக போதைப் பொருள் கடத்துவதை முற்றிலுமாக தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும் என்பதையே குறிக்கோளாக எடுத்து தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றது திராவிட மாடலின் திமுக அரசு.